அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆண்டாளோட நாச்சியார் திருமொழியில இரண்டாம் திருமொழி Sttril sidayel பார்க்கலாமா? ஆண்டாளும் அவளோட தோழிகளும் வேறு தெய்வமான மன்மதனிடம் பிரார்த்தனை செய்வதை பார்த்த கண்ணன் மிகவும் வருத்தப்பட்டு, அன்று கோகுலத்தில் ஆயர்கள் இந்திரனிடம் அன்னம் படைக்க சென்றபோது, நாம் இருக்கும்போது இவர்கள் வேறு தெய்வத்தை நாடுவது தவறு என்று அவர்களை கோவர்தன மலைக்கே உணவை கொடுக்கச் செய்து தான் அனைத்தையும் உண்ட ஞாபகம் கண்ணனுக்கு வர, உடனே அவனும் இவர்களை ஆட்கொள்ள வர, இவர்களோ அவனிடம் கோபம் கொண்டு அவனை பாராமல் சின்னதாக மணல் வீடு கட்டி விளையாடுகின்றனர். அதை கண்டவன் தன்னை கவனிக்காமல் அவர்கள் பாராமுகம் காட்டுவதை சகிக்காமல் அந்த மணல் வீடுகளை காலால் உதைத்து இடிக்கின்றான். இப்படி செய்த அவர்களோடு நட்பு கொண்டு உடனே பிரியவும் செய்கிறான் என்பதாக நாச்சியார் இந்த 10 பாசுரங்களை பாடியிருக்கா. அவள் எப்படி வீடு கட்டினா, அதை எப்படி கண்ணன் வந்து இடிச்சான், அதெல்லாம் இந்த பாசுரங்களை பார்க்கலாமா? வாங்கோ. naamam ayiram ஏத்த நின்ற நாராயணா நரனே, உன்னை மாமி தன் மகனாக பெற்றால் எமக்கு வாதை தவறுமே. காமன் போதர் காலம் என்று பங்குனி நாள் கடைபாரித்தோம். தீமை செய்யும் சிறீதரா எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. திருவதரியில் நரனாகவும் நாராயணனாகவும் தேவர்கள் 1000 நாமங்களால் போற்றும்படி இருப்பவனுமாகிய கண்ணன், அல்லது பரமபதத்தில் நாராயணனாகவும் அயோத்தியில் ஸ்ரீராமனாக நரனாக பிறந்து 1000 நாமங்களை உடையவனாகவும் சொல்லலாம். அப்படிப்பட்ட கண்ணனே, உன்னை எங்கள் யசோதை மாமி மகனாக பெற்றாள். அதனால் நாங்கள் உனக்கு உறவு முறை ஆகினோம். ஆயினும் உன் தொல்லையில் இருந்து தப்ப முடியுமா? மன்மதன் வரும் காலமான பங்குனி மாதத்தில் அவன் வரும் வழியை அலங்கரித்துள்ளோம். குறும்பு செய்பவனே, திருமகளை மார்பில் கொண்டவனே, நாங்கள் கட்டிய எங்கள் மணல் வீட்டை இடிக்காதே. இன்று முற்றும் முதுகுநோவ இருந்து இழைத்த இச்சிற்றிலை நன்றும் கண்வுற நோக்கி நான் கொள்ளும் ஆவர்த்தன் தன்னை தனிக்கிடாய். அன்று பாலகனாகி ஆலிலை மேல் துயின்ற எம் ஆதியாய் என்றும் முந்தனக்கு எங்கள் மேல் இரக்கம் எழாதது எம் பாவமே. இன்று முழுவதும் முதுகு வலிக்க ஒரே இடத்தில் அசையாமல் இருந்து இந்த மணல் வீட்டை கட்டினோம். அதை நாங்கள் ஆசை தீர பார்க்கும்படி விடு. நீயும் உன் அகலமான கண்களால் பார். பிரளய காலத்தில் ஓர் சிறிய ஆலிலையில் படுத்திருந்தவனே, எங்களுக்கு காரணமானவனே, உனக்கு எப்பொழுதும் எங்களிடம் இரக்கமே இல்லை. அதற்கு காரணம் எங்கள் பாவமே. குண்டு நீர் உரைகோளீர் மதயானை கோல் விடுத்தாய். உன்னை கண்டு மால் உருவங்களை கடைக்கண்களால் இட்டு வாதியேல். வண்டல் நுண்மணல் தெள்ளி யாம் வலை கைகளால் சிரமப்பட்டோம். தென் திரைக்கடற் பள்ளியாய் எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. ஆழமான பிரளய கடல் நீரில் துயில்பவனே, சிங்கத்தை போன்றவனே, அன்று கஜேந்திரன் என்ற யானைக்கு அருள் செய்தவனே, நீ உன் கடைக்கண்களால் உன்னிடம் ஆசை கொண்ட எங்களை பார்த்து துன்பம் செய்யாதே. நாங்கள் வளையல்கள் அணிந்த எங்கள் கைகளால் வண்டல் மண்ணும் மணலும் கலந்து கட்டிய எங்கள் மணல் வீட்டை இடிக்காதே. பெய்யும் மாமுகில் போல் வண்ணா, உன் தன் பேச்சும் செய்கையும் எங்களை மையல் ஏற்றி மயக்க உன் முகம் மாய மந்திரம்தான் கொலோ.
நொய்யர் பிள்ளைகள் என்பதற்கு உன்னை நோவ நாங்கள் உரைக்கில்லோம். செய்ய தாமரை கண்ணினாய் எங்கள் சிற்றில் வந்தில் சிதையேலே. மழையாக பெய்து கொண்டிருக்கும் கரிய மேகத்தை போன்ற நிறத்தை உடையவனே, உன்னுடைய ஆசை பேச்சு அன்பு செயல்கள் எங்களை பைத்தியம் போல் ஆக செய்கிறது. அறிவை மயங்கச் செய்யும் உன் திருமுகம் என்ன சொக்கு பொடியா? செந்தாமரை போன்ற கண்கள் உடையவனே, இவர்கள் தாழ்ந்தவர்கள், இளம் பிள்ளைகள் என்று பிறர் ஏதேனும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக நீ வருந்தும்படி நாங்கள் உன்னை வார்த்தை சொல்லாமல் இருக்கிறோம். எங்கள் மணல் வீட்டை இடிக்காதே. வெள்ளை நுண்மணல் கொண்டு சிற்றில் விசித்திரப்பட வீதிவாய் தெள்ளி நாங்கள் இழைத்த கோலம் அழித்தியாகிலும் உந்தன் மேல் உள்ளம் ஓடி உருக்கலல்லால் ஊரோடம் ஒன்றுமிலோம் கண்டாய். கள்ள மாதவா கேசவா, உன் முகந்தன கண்கள் அல்லவே. மாயங்கள் செய்யும் மாதவா கேசவா, வெளுத்த சிறுமணலை கொண்டு நாங்கள் தெருவிலே எல்லோரும் ஆச்சரியம் அடையும்படிக்கு அழகாக கட்டிய எங்கள் மணல் வீட்டை இடிக்காதே. அப்படி நீ அதை இடித்தாலும் எங்கள் நெஞ்சு உடைந்து வருந்துமே தவிர உன்மேல் சிறிதும் கோபம் கொள்ள மாட்டோம். உன் திருமுகத்தில் இருப்பது கண்கள்தானே, அதை கொண்டு நீயே பார். முற்றில்லாத பிள்ளைகளோ முளை போந்திலாதோமை நாள்தோறும் சிற்றில் மேல் இட்டுக்கொண்டு நீ சிறிது உண்டு தின்னென நாம் அது கற்றிலோம். கடலை அடைத்த அரக்கர் குலங்களை முற்றவும் செற்று இலங்கையை பூசலாக்கிய சேவகா, எம்மை வாதியேல். கடலில் அணை கட்டி இலங்கைக்குச் சென்று ராட்சசர்களை முழுவதுமாக அழித்து இலங்கையை யுத்த பூமியாக்கிய வீரனே, நாங்கள் ஸ்தனங்கள் கூட மலராத சிறு பிள்ளைகள். நீ தினமும் எங்கள் சிறு வீட்டை இடிப்பதை ஒரு காரணமாக கொண்டு செய்யும் செயல்களுக்கு உட்கருத்து ஒன்று உண்டு. அதை நாங்கள் அறியவில்லை. எங்களை நீ இப்படி துன்பம் செய்யாதே. பேதம் நன்கு அறிவார்களோடு இவை பேசினால் பெரிது இன்சுவை. யாதும் ஒன்று அறியாத பிள்ளைகளோமை நீ நலிந்து என் பயன்? ஓதமா கடல்வண்ணா, உன் மணமாட்டிமாரோடு சூழரும் சேதுபந்தனம் திருத்தினாய். எங்கள் சிற்றில் வந்து சிதையேலே. உன் பேச்சின் திறமைகளை நன்றாக அறியும் வல்லமை உடையவர்களிடம் பேசினால் அது உனக்கு மிகவும் இனிமையாக இருக்கும். ஒன்றும் அறியாத சிறு பெண்களான எங்களை நீ துன்பப்படுத்தினால் என்ன பயன் உண்டு? அலைகள் பொருந்திய கடல் போன்ற நிறத்தை உடைய கண்ணனே, கடலில் அணை கட்டியவனே, உன் மனைவிகளின் மீது ஆணை, எங்கள் மணல் வீட்டை இடிக்காதே. வட்டவாய் சிறு தூதையோடு சிறு சுளகும் மணலும் கொண்டு ஈட்டமா விளையாடுவோங்களை சிற்றில் ஈடழித்து என் பயன்? தொட்டு உதைத்து நலியேல் கண்டாய். சுடர் சக்கரம் கையில் ஏந்தினாய். கட்டியும் கைதால் இன்னாமை அருதியே கடல் வண்ணனே. ஒளி பொருந்திய திருச்சக்கரத்தை திருக்கைகளில் ஏந்தி நிற்கும் எம்பெருமானே, கடல் போன்ற நிறத்தை உடையவனே, வட்ட வடிவில் வாயை கொண்ட சிறிய பானையோடும் சிறிய குச்சி மற்றும் மணலையும் கொண்டு இஷ்டப்படி விளையாடும் எங்கள் சிறிய மணல் வீட்டை நீ இடிப்பதனால் என்ன பயன்? கையால் தொட்டும் காலால் உதைத்தும் நீ துன்பம் செய்யாதே. நெஞ்சம் கசந்து போனால் சர்க்கரை கூட இனிக்காது. உனக்கு அது தெரியும் தானே?
முற்றத்து ஊடு புகுந்து நின் முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவாயோ கோவிந்தா. முற்ற மண்ணிடம் தாவி விண் உற நீண்டு அளந்து கொண்டாய். எம்மை பற்றி மெய்ப்பிணக்கு இட்டகால் இந்த பக்கம் நின்றவர் என் சொல்லார்? கோவிந்தா, உன் ஓர் திருவடியினால் பூலோகமும் மற்றொரு திருவடியால் மேலுலகமும் தாவி அளந்து கொண்டவனே, நாங்கள் விளையாடுகிற முற்றத்தில் வந்து உன் அழகான முகத்தைக் காட்டி புன்முறுவல் செய்து எங்கள் மணல் வீட்டையும் நெஞ்சையும் அழிப்பாயோ? அதற்கு மேல் எங்களை பற்றி அணைத்து கொண்டாய். இதை அருகில் இருப்பவர்கள் பார்த்தால் என்ன வார்த்தை சொல்வார்கள்? சீதை வாயமுதம் உண்டாய் எங்கள் சிற்றில் நீ சிதையேல் என்று வீதிவாய் விளையாடும் ஆயர் சிறுமியர் மழலை சொல்லை வேதவாய் தொழிலாளர்கள் வாழ் வில்லிப்புத்தூர் மண் விட்டுச் சித்தன் தன் கோதைவாய் தமிழ் வல்லவர் குறைவின்றி வைகுந்தம் சேர்வரே. சீதா பிராட்டியின் அதர அமிர்தத்தை பருகியவனே, நாங்கள் கட்டும் மணல் வீட்டை இடிக்காதே என்று சொல்லும் வீதியில் விளையாடும் இடையர்கள் குல பெண்களின் மழலை பேச்சைக் கொண்டு வேதம் சொல்பவர்கள் வேதத்தில் சொல்லிய கர்மங்களை செய்பவர்கள் வாழுமிடமான ஸ்ரீ வில்லிப்புத்தூர் தலைவரான பெரியாழ்வாரின் திருமகளான ஆண்டாளின் இந்த 10 பாசுரங்களை சொல்பவர் எந்த குறையும் இல்லாமல் பரமபதம் அடைவர்.